zeetamil பிரபலங்கள் வெளியின பாருங்க. ஹாய் திவனேஷ், ஹாய்,
ஹலோ தினேஷ், வணக்கம்.
ஹலோ, வாங்க.
அதிலே குழப்பமா வாழ்க்கையில் உன்னென்று காணாது, ஆனாலும் என் முத்தம் நீ பார்க்கும் போது பத்துக்காத சொந்த ஊர சிவகாசியா பேசும் போது.
ஹாய் அர்ச்சனாக்கா, வணக்கம். எப்படி சுவாங்களாக்கா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாழ்ப்பாணம் வாரீங்க, எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே,
இல்லையா? ஏற்கனவே வந்துருக்கீங்களா?
அக்கா பல
பல முறை வந்திருக்கேன் யாழ்ப்பாணம்.
ஓகே.
ரமணி பாட்டி இருந்த காலகட்டம் எல்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வர்றதுக்கு. நிறைய tamil சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம், வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு
மக்களே பாருங்க, பின்னுக்கு எத்தனை யூடியூபர் வந்து நிற்கிறேன் வீடியோ எடுக்கிறது. உண்மையாகவே சொல்வழி கேட்குறாங்க இல்லையா? எல்லாம் தள்ளிப்பட்ட நிற்கிறேன், என்னண்டு போய் எடுக்கிறேன் தெரியாது. இங்கே பாருங்க. வணக்கம்.
நாளைக்கு தான் இந்த இசை நிகழ்ச்சி நடக்கும். அப்போ அதை வந்து இதை வந்து இல்லை வித்தியாசமான பாட்டு மற்ற சதீஷ்.
Anputamil உறவுகளுக்கு வணக்கம். எனக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் நிற்கிறேன் வந்து, அதாவது palaly விமான நிலையத்தில் நிற்கிறேன். உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், saregamapa குழுவினர் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளனர். பல்வேறுபட்ட சிறுவர்கள், அதாவது saregamapa வில் பாடி வின் பண்ணி பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று கொண்டிருக்கின்ற இசை பிரபலங்கள் தான் இந்த வரப்பயணம். அவர்களை வரவேற்று இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எப்படியான சூழ்நிலை இருக்குன்ற அனைத்தையும் பதிவு பண்ண போகிறேன். இது சம்பந்தமான ஒரு காணொலியை தான் இது அமையப்போது. உண்மையிலேயே வந்து யாழ்ப்பாணத்துக்கு பல்வேறுபட்ட அமைப்பினர், பல்வேறுபட்ட இசை குழுவினர் வார நேரம் saregamapa குழுவினரும் இந்த நிகழ்வுக்கு வருகின்றார்கள். இவர்களை வந்து வரவேற்கும் முகமாக பல்வேறுபட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியை தான் தரப்போகிறேன். வேறான உறவுகளே முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். இப்போ மக்களே, அந்த இண்டிகோ ஃப்ளைட் வந்து வந்துட்டு பாருங்க. அவை அந்த சீத்தமிழ்காரர் வந்து அந்த ஃப்ளைட்டில் தான் வந்து கொண்டிருக்கேன் பாருங்கள். இண்டிகோவில் கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே வரையினமாம். பார்ப்போம் யார் யார் வரையினம், எப்படி வரையினம் பார்ப்போம். பாருங்கள் முன்னூறு ஃப்ளைட்டை.
ஓ பாருங்கள், மக்கள்லாம் வேற வழிகிட்டோம். மக்களை பாருங்க, பின்னுக்கு எத்தனை டியூட்டி பேர் வந்து நிற்கிறேன் வீடியோ எடுக்கிறது. உண்மையாகவே சொல்வழி கேட்குறாங்க இல்லையா? எல்லாம் தள்ளி பட்டு நிற்கிறாங்க. இன்னும் போய் எடுக்கிறேன் தெரியாது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, என்ன செய்கிறேன் தெரியும். எங்க தலை தான் தெரியுது, விடுங்க. இந்த அர்ச்சனாக்கு அங்கால போயிட்டாவன். ரைட், இங்கே வரையினம் பாருங்கள். நீண்ட நேரத்தை பிறகு zeetamil பிரபலங்கள் வெறியினம் பாருங்க. சின்ன
எல்லாரும் பெரிய பாருங்க.
பாருங்க அப்படி இருக்கணும் வேண்டும். வந்துட்டு மக்கள் எல்லாரும்
எங்களுடைய
குட்டிஸ், எல்லா குட்டிஸ்களும் வந்துட்டோம் பாருங்க. முன்னுக்கோ வணக்கம்.
வரவேற்கிறதுக்கான
இங்க
டிவியில பார்க்க பெரிய காமெடி இருந்துச்சு. நான் உண்மையிலே தேனா குட்டி.
வழிலையா வழிலையா? ரைட் அண்ணா அண்ணா பின்னப்பா வழிலையா? வழியில வரையணுமா? அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
பாருங்கள்.
ஹாய் திவனேஷ், ஹாய்,
ஹலோ தினேஷ், வணக்கம் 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 வணக்கம்.
ஹலோ, வாங்க. அப்படியே பின்னே போங்க, பின்னே போங்க அண்ணா.
யோசி வந்துக்கிறாங்க. வணக்கம். ஹலோ, பின்னால பாருங்க, அர்ச்சனாக்கா வரா.
அண்ணா பின்னே போட்டோம் அப்படியே.
பின்ன போடா.
அண்ணா பின்னே போங்க, அப்படியே பின்னே போங்க அண்ணா. அண்ணா நீங்களும் பின்னுக்கு வந்தால் தான் வரலாம், நாங்களும்.
அதான் அதான் அதான். எங்க எங்கட தினேஷ் குட்டியை காணல.
பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னே போங்க, பின்னே போங்க, அப்படியே பின்னே போங்க, பின்னே போங்க.
ஹலோ தினேஷ், வணக்கம். Hello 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 hello.
அப்படியே பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க, பின்னுக்கு வாங்க. ரைட் ரைட் ரைட், அப்படியே போங்க, அப்படியே போங்க. அக்கா அப்படியே அண்ணா விடுங்க, அப்படியே விடுங்க.
தெரியுதா குட்டி?
ரைட் ரைட், அப்படியே ஏற்றுங்க, வாகனத்தில் ஏற்றுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பாருங்க
இடங்கள் இதான கூட்டி போய் என்னண்ணா அப்படியே வண்டியில் ஏற வண்டியா நாங்களா?
பாருங்க, உள்ளுக்கு வந்து இப்போ வந்து கொண்டிருக்கணும். ஹாய் அர்ச்சனாக்கா வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அப்படி சுவாங்களாக்கா?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாழ்ப்பாணம் பாருங்க, எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் இல்லையே,
இல்லையா? ஏற்கனவே வந்துருக்கீங்களா?
அக்கா பழம்.
பல முறை வந்திருக்கேனே யாழ்ப்பாணம்.
ஓகே,
ரமணி பாட்டி இருந்த காலகட்டம் எல்லாம் வந்திருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் யாழ்ப்பாணம் வர்றதுக்கு. நிறைய tamil சொந்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வித்தியாசமான ரொம்ப ஹாப்பியான ஒரு மியூசிக்கல் கான்சர்ட் நாளைக்கு நடக்க போகுது. Please be there. உங்களை சந்திக்கிறதுக்கு எங்களோட லிட்டில் சாம்ப்ஸ் எல்லாரும் வந்திருக்காங்க. வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்னாக இசையை கொண்டாடலாம். என்ன சந்தோஷம் saregamapa.
கண்டிப்பா வரும்.
ஓகே,
உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி அக்கா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you thank you thank you.
மகிழ்ச்சி.
right right.
நான் வந்து
உங்ககிட்ட வச்சா மூக்கிடிக்குது.
ஓகே பாடு. ஓகேயா, நல்லா கிட்ட கதைக்கிறீங்க.
ஓகே, அர்ச்சனாக்கா பாருங்க வந்து நிற்கிறா முன்னுக்கு பாருங்க, வரவேற்று கொண்டிருக்கணும். அந்த கிட்ட வந்துட்டா வந்து அப்போ பஸ்ஸில் ஏறி அவ எல்லாரும் டீமாக போயினோம். ரைட், விடுங்க, பாதையை விடுங்க, பாதையை விடுங்க.
குமாரனே.
பாருங்க, இந்த வாகனத்தில் தான் போயினோம்.
யோசிச்சு
எல்லாம் வாகனத்தில் ஏறிக்கொண்டு நிற்கிறோம் பாருங்க பாருங்க பாருங்க. கதவை துறக்கினா இன்னும் துறப்படல. எங்கே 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 போகிறீங்க? கதவை துறங்க போமா.
நீங்க அவனோட அம்மாவா? அம்மாவா? எப்படி யாழ்ப்பாணம் வந்தவங்களை பார்க்க?
படிங்க படிங்க, நீ படிங்க.
எத்தனை மாறீங்க யாழ்ப்பாணத்துக்கு? எப்படி இருக்கு உங்களை பார்க்கறதுல? உங்களோட பார்க்க எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் மிஸ் பண்ணாமல் ப்ரோக்ராம் பார்த்து கொண்டே இருக்கோம். நீங்க தெரியும் வந்தீங்க.
மயக்கமா
படிங்க படிங்க, நீ படிங்க.
மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா, மயக்கமா கலக்கமா, மனதிலே வாழ்க்கையில் நடுக்கும்.
Super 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 super. நீங்க வரீங்க, நீங்க வரீங்க, நீங்க வரீங்க.
நீ பார்க்கும் போதே, நீ பார்க்கும் போதே பத்தக்காத சொந்த ஊர சிவகாசியா, பேசும் போதே சொல்லுங்காத உங்க ஊர சிறப்புஞ்சியா. நீ நெருங்கும் போதே கரண்டேறுதே உங்க ஊரு கல் பக்கமா, நரம்பெல்லாம் முறுக்கேறுதே ஏண்டி நீயும் மனப்பாறையா.
Okay, thank you, thank you, thank you.
உன்னுள்ளம் நான் காண என்னாயுள் போதாது, என் அன்பை நான் சொல்ல உன் காலம் போதாது, என் காதல் என என்ன உன்னென்று காணாது, ஆனாலும் என் முத்தம் சொல்லாமல் போகாது, கொண்டாலும் கொன்றாலும் என் சொந்தம் நீதானே, நின்றாலும் சென்றாலும் உன் சொந்தம் நான் தானே, உன் வேட்கை பின்னாலே என் வாழ்க்கை வாழ.
Okay okay, thank you, thank you, thank you.
Okay, bye bye bye. Thank you thank you thank you thank you. Okay, எல்லாருக்கும் பாய் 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 பாய். எல்லாம் உள்ளுக்குள்ள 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 பாருங்க, வாகனம் வலிக்கிடுது. அண்ணா வணக்கம் அண்ணா. எத்தனை பேர் வந்துறீங்கண்ணா? எத்தனை பேர் வந்துறீங்கண்ணா?
எல்லாம் இப்போ 9 பேர் வந்திருக்காங்க.
9 பேரா?
9 பேர், 10 பேர் பேண்டும் வந்திருக்கு.
ஆ, வேறு உங்களோட
வேறு கொஞ்சம்.
எல்லாமே இந்தியன் பேண்ட் குரூப்பா? எல்லாமே இந்தியன் பேண்ட்
Indian band, zeetamil band group தான்.
ஆ, உங்களா?
என்னட்டையா போட்டி?
ஓ, இப்போதான் சென்னையிலிருந்து வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் palaly ஃப்ளைட்டில்.
ஆ,
முதல் அர்ச்சனாவோட டாப்பில் வந்த சிங்கர்ஸ் அவங்க வந்திருக்கீங்கன்னா நாளைக்கு தான் இந்த இசை நிகழ்ச்சி நடக்கும். அப்போ அது வந்து இதை வந்து எல்லாம் வித்தியாசமான பாட்டு, மற்ற சதீஷ் பேண்டு எல்லாம் வந்திருக்கிறோம். ப்ரோக்ராம் நல்லா இருக்கும்.
எத்தனை பேர் வந்துருக்கிறேன் இப்போ?
இப்போ வந்தது 8 பேர்.
ஆ, 8 பேர் ப்ரோக்ராம் நாளைக்கு தான் நடக்கும். இல்லை இல்லை, நாளைக்கு
ஜோசிரி
வேற இல்லை.
கொழும்பால வாரம் இருக்கு சொன்னாங்க, அது not confirm.
Okay okay.
8 பேர் வந்திருக்கிறாங்க.
ஆனால் 30 பேர் வர வாரினம்னு சொல்லி கேள்வி பண்ணாங்க. 30 பேரா?
30 பேர் பேரண்ட்ஸோட, உங்கள் பேரண்ட்ஸோட தான் வாரம்.
ஆ ஓகே ஓகே. ஆ சரி,
இன்றைக்கு பேண்டும் வந்ததா? மியூசிக் பேண்ட் பேண்ட் வந்தது.
இன்றைக்கு
என்னம்மா டிக்கெட் ஷோ அது?
டிக்கெட் 2000, 3000, 5000 அது முன்னுக்கு
5000.
ஓகே
3000, 2000. நாளைக்கு எல்லாரையும் வர சொல்லி.
ம் சரி, thank you.
சரி அண்ணா. Okay Okay, நன்றியா, நன்றி. பாருங்கள், வாகனம் வழிகிட்டெல்லாம் போய்க்கொண்டிருக்கு பாருங்க. அங்கே இந்த பாருங்க, பாருங்க ஃப்ளைட் எடுத்துடுவோம் முடியும். எங்கப்பா பாருங்க, இந்தா பாருங்க ஃப்ளைட் போகுது. இந்தா பாருங்க ஃப்ளைட்டு போடுது. palaly விமான நிலையத்துலேருந்து பாருங்க எழும்புது ஃப்ளைட். வேறான உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். உண்மையிலே வந்து 30 பேர் கொண்ட குழுவினர் தான் வாரதாக இருந்தது. சில பேர் இப்போ 8 சிறுவர்கள் வந்திருக்கிறோம் பாடகர்கள். அதோட வந்து அர்ச்சனாக்கா தான் நான் பொறுப்பான கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறேன். மேலதிகமான ஆட்கள் வந்து நாளைக்கு இல்லாட்டினா ஈவினிங் வந்து கட்நாக ஏர்போர்ட்டில் வரதாக அறிவிச்சிருக்கணும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நிகழ்ச்சிகள் எப்படி இருக்குது, எவ்வாறு நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமான விடயமாக இருக்குது. வேறான உறவுகளை இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.